ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Meena's World subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம இடிக்கல் வச்சு ஏதாச்சும் இடிக்கும் போது அடியில் வந்து ஏதாச்சும் டவல் அந்த மாதிரி போட்டு இடிச்சோம்னா ரொம்பவே சத்தம் கேட்காம இருக்கும். ஸோ அடுத்த டிப் வந்து நம்ம முட்டையில் வந்து ஆம்லேட் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஆம்லேட் செய்யும்போது இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு முட்டையில் ஆம்லேட் செஞ்சு இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்த டிப் வந்து இந்த ஆனியன் வந்து கட் பண்ணும்போது மேலேயும் கீழேயும் அந்த பார்ட்டு கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம உரிச்சு எடுத்தோம் அப்படின்னா கண்ணில் தண்ணியும் வராது, இந்த வெங்காய தோலும் வந்து ஈஸியாக உறிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள், இந்த டிப்ஸ் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை, வெங்காயம் கட் பண்ணும்போது தோல் தோல் இருக்கும்போது கண்ணில் வந்து தண்ணி வரும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கண்ணில் தண்ணி வராது, எரிச்சலும் இருக்காது. ரொம்ப குயிக்காகவும் நம்ம வெங்காயத்தை வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ பாவக்காய் வந்து வாங்கிட்டு வந்து வச்சதுமே வந்து ரொம்ப நாள் வைக்கணும், ஒரு வாரம் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பழுத்து போன மாதிரி ஆயிரும் இல்லையா. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா பாவக்காய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து வந்து க வீசிடலாம். அந்த விதையிலேருந்து தான் அந்த பழுத்து போகிறது, அழுகல் அந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கும் பாவக்காய். ஸோ அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த டிப் வந்து பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த கசப்பை எடுக்கிறதுக்கு வந்து பாவக்காயில் கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா சமைச்சோம் அப்படின்னா பாவக்காய் பாவக்காயில் இருக்கிற கசப்பெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்து காய்கறி தோலெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செடிகளுக்கு வந்து உரமாக கொடுத்துக்கலாம். வீட்டில் எந்த செடி இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து உரமாக கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.